இந்த வசனம் நல்லா சொல்லுது, வமா யுஅல்லிமானி, இந்த இருவரும் கற்றுத்தந்தது கிடையாது, மின் அஹதின், எவனுக்கும் கற்றுத்தர மாட்டார்கள், ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னா, நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல் கற்றுத்தர மாட்டார்கள். எனவே ஃபலா தக்ஃபுர், நீ காஃபிர் ஆயிராதே. சூனியத்தை கத்துக்கிற வருவான்ல, எல்லாத்தையும் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்டா இது கத்துக்கிற வர்ற, நீ காபிரா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவாடா, யூத மதத்துல நீ இருக்க மாட்ட, நீ காபிர் ஆயிருவ, இறை மறுப்பாளன் ஆயிருவ, இது ஆபத்தான விஷயம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, எச்சரிக்கை பண்றாங்க. எச்சரிக்கை பண்ண உடனே ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, அந்த இருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், அந்த இருவரிடமிருந்தும் மக்கள் கற்றுக்கொண்டார்கள். மாயு ஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் எதன் மூலம் பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. இப்ப என்ன கவனிக்கணும்னா, இப்படிதான் மொழிபெயர்ப்பு செஞ்சிட்டு இருந்தோம். அதுல ஃப யத்தஅல்லமூன ஃபன்னு ஒண்ணு வருது. இந்த ஃப என்ற வார்த்தைக்கு வந்து எனவே ஆகவே அப்படின்னு அர்த்தம் செய்யணும். நம்முடைய பழைய தமிழாக்கங்கள்ல இந்த எனவே ஆகவேங்கிறத நம்ம விட்டுட்டோம். மொழிபெயர்ப்புல நம்ம என்ன செய்யல, எனவேன்னு போடல. இந்த சூனியத்தை நியாயப்படுத்துற கூட்டம் இருக்குல்ல, அதை குறை கண்டுபிடிச்சு எனவேன்னு அங்க வரணும் ஏன் விட்டுருக்கிறீங்க, ஆகவே சரிதான் கேட்ட கேள்வி சரிதான், எனவேங்கிற அர்த்தத்தை நீங்கள் மொழிபெயர்க்க விட்டுருக்கிறீங்க அப்படின்னு இந்த சூனியத்தை நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி கேட்கிறோம்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வியை கேட்டு வீடியோக்கெல்லாம் நிறைய வெளியிட்டாங்க. அப்பதான் நம்ம கவனிக்கிறோம், ஆமா அந்த எனவேங்கிறத விட்டுட்டோமே. வெறுமனே கற்றுக்கொள்வார்னு அர்த்தம் செய்யக்கூடாது, எனவே தான் இருக்கணும், அது சரியான விஷயம்தான். எனவே ஆகவே அப்படிங்கிற சரிதாண்ட உடனே நீ சொல்ற கரெக்டு தான்ப்பா. இந்த எனவேன்னு சொன்ன பிறகுதான் சூனியத்தினால ஒண்ணும் இல்லைன்னு உறுதியாகுது. சும்மா சொல்றதை விட இந்த எதை நம்ம விட்டதை வந்து அவன் பெரிய பாதகமா சொன்னானோ அதுதான் வந்து சூனியம் இல்லைங்கிறதுக்கு பெரிய சாதகமான ஆதாரமா இருக்கிறது. எப்படி வருது? அந்த சூனியத்தை சொல்லி கொடுக்கிறவங்க மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்கல்ல, என்ன சொல்றாங்க, இதை கத்துக்கிறாத, கத்துக்கிட்டா காப்பீடு ஆயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எச்சரிக்கை பண்ணுனா உடனே கத்துக்கொண்டார்கள் இங்க வரல, எனவே கத்துக்கொண்டார்கள். எதை கத்துக்கொண்டவன்? இதனால காபீர் ஆயிடுவேன்னு சொன்னா அதை கத்திருப்பானா? என வேண்டாம், இதன் காரணமாக. எனவே என்ன அர்த்தம்? இதன் காரணமாக கணவன் மனைவியை பிரிக்கிறதை கத்துக்கொண்டார்கள். சூனியத்தினால காபீர் ஆயிடுவேன் சொன்ன உடனே அப்ப காபீர் ஆகுற விஷயம் நமக்கு வேணாம், எதை கத்துக்கிறோம், காபீர் ஆகாத வேற விஷயத்தை தான் கத்துக்கிறோம் என்று சொல்லி கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய ஒரு கலையை கற்றுக்கொண்டார்கள். எனவே அர்த்தம் புரிஞ்சு கொள்வதாக இருந்தால் நம்ம சொல்றோம், ஒருத்தன் வந்து கராத்தே கத்துக் கொடுக்குறான், கராத்தே மாஸ்டரா இருக்கிறான். அப்ப என்ன சொல்றான், நீ கராத்தே கத்துக்கொண்டாயானால் குருவுக்கு வணக்கம் செய்யணும். கராத்தேல என்ன இருக்கு? குரு வணக்கம் இருக்குல்ல, கராத்தே செய்யறதா இருந்தா என்ன செய்யணும்? குருவுக்கு வணக்கம் செய்யணும். சிறுக்கு வைக்கிற மாதிரி வந்துடும். இதுக்கு கராத்தே என்று கத்துத்தர ஏழை எனக்கு, இதை கத்துக்கிட்டீங்கன்னா குரு வணக்கம் என்ன செய்யணும்? நீ மனுஷனை வணங்க வேண்டி வரு, வேணான்னு சொல்றாரு. அப்ப என்ன செஞ்சாரு? வேணாம். எனவே அவர்கள் மல்யுத்தத்தை கற்றுக்கொண்டார்கள். இப்படி சொன்னதுனால எதை கத்துக்கிட்டாங்க? மல்யுத்தத்தை கற்றுக்கொண்டார்கள். ஏன்னா அது குரு வணக்கம் இல்லை. இப்படி சொல்லி பாருங்க, கராத்தே கத்துக்கிறாத, குரு வணக்கம் செய்ய வேண்டி இருக்கும், எனவே கராத்தே கத்துக்கொண்டாங்க சொல்ல முடியுமா? எனவே என்று சொன்னாலேயே அது வேணான்னு விட்டாங்கன்னு அர்த்தம். இந்த எனவே ஆகவே என்கிற வார்த்தை எதுக்கு வரேன்? அதாவது கராத்தே கற்றுக்கொள்ளாத கேடு அப்படின்னு சொன்ன உடனே அதை கற்றுக்கொண்டார்கள் சொன்னோம்னா எனவேன்னு போட மாட்டோம். எனவே என்று சொன்னா இவங்க எச்சரிக்கை பண்ணாங்கல்ல, காபிராயிருவ, இது பயங்கரமான வித்தை, இதை நீ வந்து செய்யக்கூடாது என்று சொன்ன உடனே அவர்கள் எதை கத்திருப்பாங்க? இதை கத்திருக்க மாட்டாங்க. காபிராகிறதுன்னு சொன்ன பிறகு அதை கத்திருப்பாங்களா? அவ்வளவு டேஞ்சரான ஒரு விஷயமா அது, சிகரை கத்துக்கிட்டா நாங்களும் காபிராயிருவோமா அப்படின்னு எச்சரிக்கை பண்ண உடனே அவங்க எதை கத்துக்கிறாங்கன்னா, ஆகவே கணவன் மனைவி பிரிக்கிறத கற்றுக்கொண்டார்கள். அப்ப அவங்க கற்றுக்கொண்டது எது இல்ல? சிகரை கத்துக்கல. சிகரை கத்துக்கிட்டா காபிர் ஆயிருவேன்னு அவன் சொல்றான். யாரு சொல்றா? கத்துக் கொடுக்கிறவன். கத்துக் கொடுக்கிறவன் சொல்றான். ரெண்டு பேரும் சொல்றாங்க, நீ சிகரை சூனியத்தை கற்றுக்கொண்டால் காபிர் ஆயிருவே அப்படின்னா வேணாங்க, வேற ஒண்ணு கத்துத்தாங்க, எங்களுக்கு வேற ஒரு விஷயத்தை கத்துத்தாங்கன்னு உடனே கணவன் மனைவியை பிரிக்கிற ஒரு தந்திரத்தை அவங்க கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்ற அர்த்தம் தான் அதுல வருது. எனவே போட்டான். இப்படி வைங்க, ஒரு தந்தை மகன் சொல்றாரு, நீ வந்து பீடி குடிக்காத, சிகரெட் குடிக்காதங்கிறாரு. எனவே சிகரெட் குடிக்கலன்னு தான் சொல்லணும். எனவே சிகரெட் குடித்தான்னு சொல்ல முடியுமா? நீ சிகரெட் குடிக்காத என்று தந்தை அறிவுரை கூறினார், எனவே மகன் சிகரெட் குடித்தான். எனவேங்கிறது எங்க பொருந்து? அதுக்கு மாற்றமா செய்யறது தான் எனவே வரும். எனவே என்று சொன்னா சிகரெட் குடிக்காதுன்னு சொன்னால் என்ன செய்யணும்? விட்டுட்டான்னு வரணும், அதை செஞ்சான்னு வரக்கூடாது. அப்ப நீ காபிர் ஆயிர வேண்டிய எச்சரிக்கை பண்ணினா வேணாம்னு தான் விட்டுருப்பான். காபிர் ஆகி விடுவாய் என்று எச்சரிக்கை பண்ணினால் அப்ப எங்களுக்கு வேணாம், வேற ஒண்ணு கத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்ப எனவே ஆகவேங்கிற அந்த சொல்லு அந்த காரணத்தினால் மாத்திக்கிட்டாங்க. படிக்கிறது சூனியத்தை படிக்க வர்றாங்க, இது டேஞ்சர்னு சொல்லி கொடுக்கப்படுது. டேஞ்சர்னு சொன்ன உடனே அப்ப வேணாம், வந்ததுக்கு ஏதாவது சொல்லித்தாங்க அப்படின்னு எதை கத்துக்கிட்டாங்க? கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்பட கற்றுக்கொண்டார்கள் என்ற அர்த்தத்தை இந்த ஃப எனவேங்கிறது விளங்கணும். இன்னும் நீங்க பார்க்கணும், இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது?
சிகரை கத்துக்கொள்வது குஃபுர்னு வருது. எப்படி ஆரம்பிக்குது? சிகரை சொல்லிக் கொடுத்தால் காபிர் ஆயிருவாங்க, சிகரை கத்துக்கொண்டால் காபிர் ஆயிருவாங்க, சைத்தான்கள் கற்றுக் கொடுத்து காபிர் ஆகி விட்டார்கள் ஆரம்பிக்குதுல. அதே மாதிரி இந்த கத்துக் கொடுக்கிறவங்களும் என்ன சொன்னாங்க மக்கள்கிட்ட போய், நீ சூனியத்தை கத்துக்கிறாத, கத்துக்கிட்டா காபிரா போயிருவ. அதை முதல்ல இந்த வசனம் சொல்லக்கூடிய பேசிக் என்னன்னு கேட்டா, சூனியத்தை ஒருவன் கற்றுக்கொண்டானேயானால் காபிரு, சூனியத்தை கற்றுக் கொடுப்பானேயானால் காபிர்னு ஆயிடுச்சு. இப்ப நீங்க சிந்திக்கணும், இப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துறது காபிராக்குமா? புருஷன் முண்டாடி கொஞ்சம் சண்டையை உண்டாக்கி விடுறான், அது காபிராக்குமா? காபிர் ஒருத்தர் ரெண்டு பேரும் புருஷன் மனைவி சந்தோஷமா இருக்கிறாங்க, என்ன தேவை சொல்லி குழப்பி பிரிச்சு விட்டு வந்துட்டான், இவனை காபிர்ப்பீங்களா? அப்ப கணவன் மனைவி மத்தியில பிரிவினை ஏற்படுத்துற குற்றம்னு சொல்லலாம், அது பாவம், அது அல்லாஹ் கோபமான ஒரு செயல் என்று சொல்லலாமே தவிர, அதனால ஒருத்தன் முஸ்லீமா இருக்கிற வெளியேறவன் சொல்ல முடியுமா? காபிர்னா தானே அர்த்தம். கணவன் மனைவியை பிரித்தால் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்குள்ள அது சூனியமாக இருக்குமேயானால் அது பொருந்தாது. கணவன் மனைவி பிரிச்சா காபிர்னு சொல்லணும். கணவன் மனைவியை பிரிப்பது சூனியத்தில் அடங்குமையானால் கணவன் மனைவியை பிரிக்கிற வேலையை ஒருத்தன் செஞ்சா அவன் என்ன செஞ்சுட்டான், காபிர் ஆயிட்டான்னு சொல்ல வேண்டி வரும். அதனால என்ன என்ன பொருள் கொடுக்கணும்னு கேட்டால், சூனியத்தை கற்றுக்கொள்ளாதேன்னு அவங்க சொன்னாங்க, காபிர் ஆயிடுவான்னு சொன்னாங்க. அவங்க சூனியம் இல்லாத வேற ஒண்ணு கத்துக்கிட்டாங்க, சூனியத்தை கத்துக்கிற மாட்டான், காபிராய் எச்சரித்த பிறகு அவன் சூனியத்தை கற்றுக்கொள்ள முன் வர மாட்டான் என்று இந்த வசனத்தில் வர்ற விஷயத்தில் விளங்கிக் கொள்கிறோம். இன்னொரு தடவை கவனிங்க, ஒமாயு அல்லிமானி, அந்த ரெண்டு பேரும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஹாரூத் மாரூத் இருக்காங்கல்ல, மலக்கோ சைத்தானோ மனுஷனோ ஏதோ ஒண்ணு வச்சுக்கிறோங்க, அந்த ரெண்டு பேரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் சூனியத்தை. மின் அகதின், ஒருவருக்கும் கற்றுத்தர மாட்டார்கள். ஹத்தா யகூலா, சொல்லாமல், இன்னமா நகுனு ஃபித்னா, நாங்களே ஒரு படிப்பினையாக இருக்கிறோம், நாங்களே சோதனையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல், ஃபலா தக்ஃபுர், இதை படிச்சு காபிர் ஆகாதே என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். அப்ப கற்றுக் கொடுக்க வர்ற ஆளுக்கு வாங்க வாங்க ஆர்வமா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, பயம் காட்டுறாங்க. கத்துக்கிற வர்ற ஆளுக்கு என்ன செய்யறாங்க இந்த ரெண்டு பேரும் எச்சரிக்கை. எப்படி எச்சரிக்கிறாங்க? இஸ்லாத்தை விட்டு நீ போயிருவா, ஈமான் உனக்கு இருக்காது, குஃபுர்ல இறங்கிருவ, நிரந்தர நரகத்துக்குரிய பாவத்தை செஞ்சவன் ஆயிருவ, நீ கத்துக்கிட்டேன்னா அப்படி ஏற்படும், ஓகேயா என்று எச்சரிக்கை பண்றாங்க. சிகர கத்துக்கிற வர்றவனுக்கெல்லாம் எச்சரிக்கை என்ன? இதை கற்றுக்கொண்டால் காபிராகி விடுவாய் என்று எச்சரிக்கை செஞ்சிருக்கும் போது, எனவே சிகரை கற்றுக்கொண்டா எப்படி சொல்ல முடியும்? சிகர் அல்லாத வேற ஒன்னே கற்றுக்கொண்டார்கள். அவங்க கத்துக்கிட்டது என்ன? கணவன் மனைவி பிரிக்கிற ஒரு வித்தையை கற்றுக்கொண்டார்களே தவிர அது எதுல வராது? சிகர்ல வராது. இதுல என்ன அப்ப சொல்லப்படுதுன்னு கேட்டா, சிகரை பத்தி எச்சரிக்கை பண்ணிட்டாங்க.
கத்துத்தரா டேஞ்சரான எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வேற ஒண்ணு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியை பிரிக்கிறதை எடுத்துக்கொண்டாங்க. அப்ப கணவன் மனைவியை பிரிக்கிறதுங்கிற வேற ஒன்றை தான் கத்துக்கொண்டார்களே தவிர சிகரை கத்துக்கல. ஏன் கத்துக்கல? சிகருங்கிறது குஃப்ரு, சிகருங்கிறது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. சிகரை செஞ்சால் நபி செஞ்சா கூட காபிர் ஆயிருவார், சுலைமான் செஞ்சிருந்தா கூட காபிர் ஆயிருவார். அவ்வளவு பயங்கரமான ஒரு குற்றம் அப்படின்னு சொன்னதுனால சிகரை கத்துக்கிறாம புருஷன் பொண்டாட்டி பிரிக்கிறது எப்படின்னு கத்துக்கிட்டாங்க. அப்படி வருது பாருங்க. இப்ப எத்த அல்லமூன மின்ஹுமா, எனவே அந்த ரெண்டு பேரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். மாயு ஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவன் மனைவியை பிரிக்கிற கலையை கற்றுக்கொண்டார்கள். அது கூட நினைக்குமான பிரிச்சிட முடியுமா? ஒமாஹும் பில்லாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் அனுமதித்தாலே தவிர அதன் மூலமும் அவர்கள் தீங்கு செய்ய முடியாது. சிகரை கற்றுக்கொள்ளல, புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்கள், அது சிகர் இல்லை. அதன் மூலமாவது கன்ஃபார்மா பிரிக்க முடியுமா? அது முடியாதுனால ஒமாஹும் பில்லாரீன பிஹி, இதை கொண்டு தீங்கிழைக்க முடியாது, மின்னகதின் யாருக்கும் தீங்கிழைக்க முடியாது, இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர. அவ புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிறதுக்கு சில தந்திரங்களை கையாளுவாங்க. அப்படி கையாளும் போதெல்லாம் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அந்த கையாளக்கூடிய நேரத்தில் சில நேரத்தில் அல்லாஹ் நாடினால் பிரிந்து விடுவார்கள். அல்லாஹ் நாடலைன்னா பிரிய மருந்து மாதிரி ஒரு மருந்து இருக்குது, சாப்பிடும் மூலம் குணம் கிடைக்குமா? வாய்ப்பு இருக்குது, குணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சில பேர் தலைவலிக்கு மாத்திரை போடுவோம், தலைவலி போவாது. சில பேர் போடுவோம், தலைவலி போயிடும். அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் நாடு நாளே தவிர இந்த கணவன் மனைவியை பிரிக்கிற விஷயத்திலும் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். இப்படின்னு நல்லா முடிக்கிறான். ஓ எத்த அல்லமூன, மேலும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், மா எதுர்ருகும் வலா என்பவும், தங்களுக்கு கேடு தரக்கூடியதை கற்றுக்கொண்டார்கள், தங்களுக்கு பயன் தராத ஒன்றை கற்றுக்கொண்டார்கள். ஒலக்கது அலிமு லமனிஸ்தராகு, யார் இதை கற்றுக்கொண்டானோ அவனுக்கு மாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், மறுமையில ஒரு நசீபும் இல்லை. ஒல பீசமா சரோபிஹி அம்புசகும் லவ் கானு யஅலமூன், அவர்கள் தங்களை விற்பனை செய்தார்கள் கெட்டதுக்காக வேண்டி, எல்லா இடத்துல கெட்டது இப்படின்னு அந்த வசனம் முடிகிறது. அப்ப இதை வைத்துக் கொண்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சிஹ்ரின் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தலாம் இந்த வசனம் சொல்லுது. எப்படி சொல்லுது? கணவன் மனைவி பிரிக்கலாம்னு சொல்லுது. சிஹ்ர் மூலமாக எது பிரிக்கலாம்? கணவன் மனைவி பிரிக்கலாம் என்று சொல்லுதுன்னு வாதம் பண்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, கணவன் மனைவியை பிரிக்கிறது சிஹ்ருன்னு சொல்லப்பட்டிருக்கா? கணவன் மனைவியை பிரிக்கிறது சிஹ்ர் அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? கணவன் மனைவியை பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்களுக்கு முன்னாடி என வேண்டு ஒண்ணு இருக்கிறது.
நீங்கள் சிகரை கற்று நாசமா போயிடாது என்று சொன்ன உடனே ஆகவே இப்படி சொன்ன காரணத்தினால், ஆக வேண்டாம் அர்த்தம், இப்படி சொன்ன காரணத்தினால் இதன் காரணமாக அவர்கள் கணவன் மனைவி பிரிக்கிறது கற்றுக்கொண்டார்கள். அப்ப அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொன்னான். சிகர்னு ஒண்ணு இருக்கிறது, அதை கற்றுக்கொள்ளவில்லை. கணவன் மனைவியை பிரிக்கிற ஒரு தந்திரம் என்று இருக்கிறது, அதை கற்றுக்கொண்டார்கள். அது கூட கன்ஃபார்மா பிரிச்சிட முடியாது, அல்லாஹ் நாடினால் பிரிக்க முடியும். அது எப்படி பிரிக்கிறது? சூழ்ச்சி தான். என்ன, ரெண்டு பேரும் மூட்டி விட்டா போதும், பொய் வதந்தி பண்ண ஒரு SMS பிரிச்சு விட்டு போயிடலாம். இப்படி என்னென்ன மாதிரி எல்லாம் பிரிக்கிறதுங்கிற தந்திர கலைகளை சொல்லி கொடுத்தாங்கன்னு வருது. இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கணவன் மனைவி பிரிக்கிறது குற்றம், அது சைத்தானுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல். ஆனால் அது குஃப்ரான செயலா? இஸ்லாத்தை விட்டு ஒருத்தனை வெளியேற்றின மன வெளியேற்றாது. அப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாது என்று சொன்னால் அது சிகர் இல்லை. சிகர்னு வெளியேற்றிடும்ல. கணவன் மனைவியை பிரிச்சால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவானான்னு கேட்டா வெளியேற மாட்டான்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியேறலன்னு சொன்னா அது சிகர் இல்லை. அது சிகர் நீங்க சொல்வீர்களே ஆனால் இஸ்லாத்தை விட்டு போயிருவான்னு சொல்லுங்க. இந்த ஒரு கோணத்தை வைத்துக் கொண்டுதான் என்ன செய்யறோம், இது சிகர் அல்ல. இப்படி நம்ம மட்டும் சொல்லல, சில அறிஞர்கள் கபரியில கூட என்ன சொல்றான்னு கேட்டா இந்த வார்த்தையை சொல்றார். இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில உள்ளதை பிரிக்கிறாங்கல்ல, அது சிகர் கிடையாது, சிகர் அல்லாத இன்னொன்று என்றும் அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது சிகருடைய வகை என்றும் நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. கணவன் மனைவியை பிரிக்கிறது வந்து சிகரி, சிகர் அல்லாத வேற ஒரு விஷயம் என்று சொன்னதாகவும் அறிஞர்கள் சொன்னதாகவும் தப்சீர் தபரியில பதிவு செஞ்சிருக்க. நம்ம சொன்ன கருத்து புதுசு இல்லை, இது முன்னரும் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த 2 102 வசனத்தை வைத்துக் கொண்டு கணவன் மனைவியை சிகரை கொண்டு பிரிக்கலாமா இல்லையா என்று கேட்கிறார்கள். சிகரை கொண்டு பிரிக்கலாம்னு எங்க இருக்குது? சூழ்ச்சியை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அது ஒண்ணு இருக்குன்னு ஒத்துக்கலாமே தவிர அது சிகர் என்று சொல்ல முடியுமானா முடியாது. கணவன் பிரிக்கிறதுக்கு எந்த மாய மந்திரங்களும் தேவை கிடையாது. சில தந்திர வித்தைகளை கற்றுக் கொடுத்திருப்பாங்க. அப்ப இதை வைத்துக் கொண்டு சிகருக்கு தாக்கம் இருக்குன்னு சொல்வார்களே ஆனால் இவ்வளவு வசனங்களை மறுக்கிற மாதிரி வந்துடும். எவ்வளவு வசனம்? சிகரண்டா கையலு கற்பனை, சிகரண்டா கைது சூழ்ச்சி, சிகரண்டா தந்திரம், சிகரண்டா தோத்துருவான், சிகர் ஜெயிக்காது, சத்தியத்துக்கு முன்னாடி தோத்து போயிரும். இப்படி எல்லாம் அல்லாஹ் வந்து சிகருக்கு சொல்லி இருக்கும் பொழுது இந்த ஒரு வசனத்தை ஆதாரமா வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, சிகரை கொண்டு ஏதாவது செய்யலாம்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த வசனம் இடம் தரவில்லை.